நிஃப்டி பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, மார்னிங் ஓப்பன் ஆகும்போது கிஃப்ட் நிஃப்டியில் ஒரு 70 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். அதுக்கப்புறமா மார்க்கெட் வந்து 9:15 ஓப்பன் ஆன பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது நெகட்டிவ் அப்படியே கண்டினியூ ஆச்சு. ஒரு சமயத்தில் வந்து ஒரு 10:30 நம்ம 11 மணியெல்லாம் சமயத்தில் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 120 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து நெகட்டிவ் போயிடுச்சு. இதுக்கு ரீசன்ஸ் என்ன நம்ம பார்க்கும்போது மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா Profit Booking. அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ரேலிக்கு போயிட்டு, அதாவது மார்க்கெட் வந்து 26,000 தாண்டி மார்க்கெட் வந்து நல்லா போயிட்டு இருந்துச்சுல. நேற்று ஒரு 170 பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 பாயிண்ட்ஸ், அதுக்கப்புறமா வந்து திங்கக்கிழமை வந்து ஒரு 170 பாயிண்ட்ஸ் அளவுக்கு பாசிட்டிவ் போனால இப்போ ரீசெண்டாக பயங்கரமான ரேலியில் இருக்குது மார்க்கெட்டு. ஸோ அதனால் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அந்த Q2 earnings கொஞ்சம் நல்லா இருக்கனால எல்லாருமே வந்து பயங்கரமாக ஏற்றிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து Profit Booking பண்ணலாம்னு சொல்லிட்டு Profit Book பண்ணிட்டு இருக்காங்க. மேஜராக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மா செக்டர், ஐடி செக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Profit Booking வந்து பெரிய லெவலில் போயிட்டு இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா Profit Booking அடிப்படையில் இது ஒரு மேஜர் ரீசன். இருந்தாலும் ரெண்டாவது மூணாவது ரீசன்ஸ் என்னன்னா, ஃபெட் வந்து ரேட் கட் பண்ணியிருக்காங்க 20 BPSன்னு சொல்லிட்டு, 25 BPSன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ஃபர்தர் ரேட் கட் வந்து நம்ம வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இஷ்யூ. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பும் வந்து கி ஜின்பிங், அதாவது சைனா பிரசிடென்ட்டும் யூஎஸ் பிரசிடென்ட்டும் வந்து அவ்வளோ மீட் பண்ணிக்க போகிறாங்க. ஸோ அதனால அவங்களுடைய மீட்டிங்கை வந்து எல்லாருமே உற்று நோக்குறாங்க, இது எப்படி இருக்கும் எந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு சைனா வந்து ரேர் எர்த் மெட்டல்ஸ், அப்புறமா வந்து இவங்க கிட்ட இருந்து சோயா பீன்ஸ் அதெல்லாம் வந்து மாற்றி மாற்றி எல்லாம் சண்டை அடிச்சாங்க, குடுமி பிடி சண்டை மாதிரி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓகே, எல்லா பிரச்சனையும் வந்து கலையிறோம், ஓகே நம்ம வந்து ட்ரேடு வந்து கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேர் பேசியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து இன்னும் அது வந்து இப்போ மீட்டிங் அவங்க வந்து எப்போ வந்து அஃபிஷியலாக மீட் பண்ணி அந்த சைன் பண்ணுறாங்களோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அதை வந்து எல்லாமே உற்று நோக்கனால வந்து மார்க்கெட் கொஞ்சம் ஒரு மாதிரி காஸ்டியஸாக இருக்குது. இது வந்து ஒரு ரீசன்ஸ். நெக்ஸ்ட் ரீசன்ஸ் என்ன நம்ம பார்க்கும்போது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் தொடர்ந்து நெட் பையர்ஸ் வந்தவங்க இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நெட் செல்லர்ஸாக மாறி இருக்காங்க. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேஜராக வந்து மார்க்கெட் எல்லாருமே வித்துருவாங்க. ஏன்னா வந்து அவங்க Q2 earnings மூலமாக நல்ல ஒரு லாபம் கிடைச்சிச்சு அவங்களுக்கு. ஸோ இப்போ எல்லாமே வந்து Profit Book பண்ணுவாங்க. Profit Book பண்ணிட்டு திருப்பி அதே ஸ்டாக்ஸை கம்மி விலைக்கு வாங்கணும் தான் அவங்க பார்ப்பாங்க. எப்பயுமே நம்மளுக்கு தெரிஞ்ச இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இப்படி தான் ப்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ FII வந்து இது மாதிரி ஒரு ப்ளே பண்ணுறதுனால அது ஒரு ரீசன்ஸாக இருக்குது. ஸோ இது எல்லாமே ஓவரால் ஆப்டிமிஸ்டிக்காக பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு நெகட்டிவ் ஓப்பன் ஆயிருக்கு. பட் பெருசாக வேறு எதுவும் மேஜரான வேறு எதுவும் ரீசன் இல்லை நம்ம நிஃப்டி பயங்கரமாக அடி வாங்க போது அப்படி இப்படி அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் இது வந்து அந்த ஓவரால் எல்லாமே சேர்ந்த ஒரு சென்டிமெண்ட் தான். லார்சன் அண்ட் டியூபரோடைய Q2 results வந்திருக்கு. நம்ம ஆல்ரெடி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் Q2 results வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு Q2 results கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 16% வரைக்கும் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் வந்து ரைஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா 10% வரைக்கும் ஏறி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராங்கான ஒரு பைப்லைன் இருக்குது, அவங்களுக்கு ஃபியூச்சர் இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு காட்டுது. ஆல்ரெடி நம்ம வந்து லார்சன் அண்ட் டியூபரை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் நம்ம சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி கண்டிப்பாக லார்சன் அண்ட் டியூபரை வந்து Q2 result வந்து பார்த்தீங்கன்னா 4000 வந்து கிராஸ் பண்ணிடுவாங்க ஒரு ஷேரோட பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ 4000 தாண்டி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5% ஏறி இருக்கு. ஏன்னா 1.5% தான் Q2 ரிசல்ட்ஸ்க்குன்னு கேட்டால் அது இன்னைக்குன்னு இல்லை. ஏன்னா இவங்களோட Q2 results வருதுன்னு சொல்லிட்டு ஆன்டிசிபேஷன்ஸ் இருக்கும்போதே கடைசி ஒரு 2-3 நாளே வந்து பார்த்தீங்கன்னா லார்சன் அண்ட் டியூபரில் வந்து மேஜராக மூவ் ஆகிட்டே தான் இருக்கு மார்க்கெட்டில் அவங்களோட ஷேர் பிரைஸ். கிட்டத்தட்ட நம்ம லாஸ்ட் குவார்டர் பார்க்கும்போது ஒரு 3400 ரூபா 3350 ரூபா இந்த ஒரு ஷேரோட பிரைஸ் இன்னைக்கு 4000 ரூபாய் வரைக்கும் போயிருக்குன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரு ஷேர் மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 650 ரூபா இல்லை ஒரு 600 ரூபா கூட வச்சுக்கலாம், 600 ரூபா வரைக்கும் ஏறி இருக்குன்னா ஒரு குவார்டர் இன்னொரு குவார்டர் இருக்குது. அப்போ அதோடைய பைப்லைன் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆர்டர் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ரீச் இப்போ தான். ஏன்னா கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட் ஒரு குவார்ட்டரில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆர்டர் புக் எவ்வளோ வந்திருக்குன்னா 1,15,000 கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நெக்ஸ்ட் வந்து லார்சன் அண்ட் டூப்ரோ இப்போ மட்டும் அவங்களுடைய ரிசல்ட்ஸ் நல்லா இல்லை, ஃபியூச்சர்லவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து பயங்கரமாக இருக்க போகுது அப்படிங்கிறது. ஏன்னா வந்து ஆர்டர்ஸ் நிறைய வந்துட்டே இருக்குன்னா என்ன அர்த்தம்? இவங்க வந்து ஆர்டர் முடிக்க முடிக்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆர்டர் வந்துட்டே இருக்குன்னா அப்போ அடுத்தடுத்த குவார்ட்டர்ஸ்லையும் கண்டிப்பாக இவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றதுக்காக இது காட்டுது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 45% வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத்தில் வந்து அவங்க காட்டியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவரால் இதில் வந்து 65% வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் வருது. லார்சன் டியூப்ரோனாவே நம்ம எல்லாம் எல்என்டினா என்னன்னு சொல்லுவோம். ஓகே, இது வந்து இந்தியாவில் இருக்கிற கம்பெனி மட்டும் தான் பேசுவோம். ஆனால் வந்து இது இவங்க வந்து மிடில் ஈஸ்ட்லையும் சவுத் ஈஸ்ட் ஏஷியாலையும் வந்து நிறைய நிறைய கண்ட்ரீஸில் வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து இவங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் ரீசன்ஸ் என்னன்னா இந்தியாவில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு இது காட்டினாங்களா அவங்களுக்கு இன்ஃப்ரானாவே, இந்தியாவோட இன்ஃப்ரானாவே அதை எல்என்டி தான் சொன்னபோது ஸோ எல்லாருக்குமே வந்து மற்ற கண்ட்ரீஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பயங்கரமாக இவங்க மேலே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது இவங்க கம்பெனிஸில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அது மாதிரி இவங்களுக்கெல்லாம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும்போது இவங்களும் அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிறாங்க மற்ற இன்டர்நேஷனல் மார்க்கெட்லையும். ஸோ இதெல்லாமே சேர்த்து தான் அவங்களுடைய Q2 results அமைஞ்சிருக்கு. பயங்கரமான ஒரு Q2 results நல்லா சூப்பராக இருந்துச்சு. எப்படி Q1 ரிசல்ட்ஸும் சூப்பராக கொடுத்தாங்களோ அதே மாதிரி வந்து Q2 ரிசல்ட்ஸும் நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. இதனால தான் அந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மூவர்ஸாக இருக்குது மார்க்கெட்டில். ஆனால் ShriRam Finance இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிஃப்டி வந்து நெகட்டிவ்ல இருக்கும்போது L&T ShriRam Finance இவங்க மட்டும் பாசிட்டிவ் இருக்கிற ரீசன்ஸ் என்னன்னா இவங்களுடைய Q2 ரிசல்ட்ஸும் நல்லா சூப்பரான ஒரு Q2 results. இவங்களோட டோட்டல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 கோடின்ற அளவுக்கு காட்டியிருக்காங்க இந்த Q2 ரிசல்ட்ஸில். அதாவது போன வருஷம் இந்த வருஷம் எவ்வளோ வந்து கெயின் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 18% பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி இருக்குது. இவங்களுடைய ரெவன்யூ வந்து ஏறி இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 18.3% வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து ஏறி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸுக்கும் ஓகே இவங்களுடைய ஃபியூச்சரும் நல்லா இருக்குது அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த அவங்களுடைய Q2 ரிசல்ட்ஸும் நல்லா சூப்பராக இருந்த ஒரு ஷேர். ஏன்னா லாஸ்ட் குவார்ட்டரில் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 600 ரூபா, 593 ரூபா அந்த மாதிரிலாம் அந்த ப்ரைஸ்லலாம் கிடைச்சது ShriRam Finance. ஸோ நம்மளுடைய கன்சிடரபிள் ரேஞ்சில் L&T ShriRam Finance இது ரெண்டுமே நாமளும் வச்சிருந்தோம். ஸோ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Q2 results வந்து நல்லா ஸ்ட்ராங்காக காட்டியிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நல்ல நல்ல ஸ்டாக்கில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம், நல்ல நல்ல ஸ்டாக்கை வந்து நம்ம பிக் பண்ணி நம்ம எடுக்கிறோம்னா நம்மளுக்கு வந்து ஃபியூச்சர் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா அதுக்கு தான் சொல்கிறது ஃபண்டமெண்டல் அண்ட் டெக்னிக்கல். ஃபண்டமெண்டல் தான் முக்கியமாக, ஃபண்டமெண்டலான அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து ரீசெண்ட் டைமில் அவங்க அந்த கம்பெனி எப்படி இருக்குது, என்னென்ன பெர்ஃபார்ம் பண்ணுது, எங்கெங்கே அடி வாங்குறாங்க, என்னென்ன ரெட் ஃபிளாக்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே கரெக்டாக அனலைஸ் பண்ணி நம்மளுடைய ஸ்டாக்ஸை வந்து நம்ம கரெக்டாக ட்ராக் பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம வந்து கரெக்டான ஒரு பாத்தில் போய்கிட்டு இருக்கலாம் அப்படின்றதுக்கான ரீசன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ ஸ்ரீராம் ஃபினான்ஸாக இருக்கட்டும், லார்சன் டியூபராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் இருக்காங்க, ரெக்கார்டு ஹையில் இருக்காங்க இவங்க எல்லாருமே. ஸோ நல்ல ஒரு Q2 results கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு மேஜராக அடிவான செக்டர்னு பார்க்கும்போது அது வந்து ஃபார்மா செக்டர். அதில் முக்கியமான ரெண்டு ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி அண்ட் Sun Pharma ரெண்டு பேருமே பயங்கரமாக நெகட்டிவ். டாக்டர் ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 months low அளவுக்கு போயிருக்காங்க இப்போ. அவங்களுக்கு ரீசன்ஸ் என்னென்னு பார்க்கும்போது கனடாலேருந்து அவங்களுடைய ஃபார்மகூட்டிக்கல் ட்ரக் அதை வந்து அப்ரூவ் பண்ணுறது, அதை ரிஜெக்ட் பண்ணுறது, அது மாதிரி ஒரு எல்லாருமே அசோசியேஷன்ஸ் வச்சிருப்பாங்க ஒவ்வொரு கண்ட்ரிக்கு. அது மாதிரி கனடாவில் இருக்கிறவங்க கிட்ட இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு டாக்டர் ரெட்டிக்கு. எதுக்காகன்னு பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக அவங்க கொடுத்த அந்த செமிக்ளூடைட் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டயபெட்டிஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. அதில் வந்து சம்திங் ஏதோ இது வந்து எங்களுக்கு வந்து போதுமானதா இல்லை, திருப்திகரமாக இல்லை, இன்னும் எங்களுக்கு வந்து அடிஷ்னல் டேட்டா வேணும், கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும், இது வந்து இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் கம்ப்ளைண்ட்ஸ் ஃபார் நோட்டீஸ்னு சொல்லிட்டு NON சொல்லிட்டு அந்த சர்டிஃபிகேட் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, அந்த நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க டாக்டர் ரெட்டிக்கு. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஒரு மாதிரி ஓகே, ஒரு மாதிரி அன்சர்டனிட்டி இருக்குது, என்ன ஆகும் இது நெக்ஸ்ட் வந்து கனடா வந்து அப்ரூவல் பண்ணுவாங்களா, இந்த செமிக்ளூட்டட் என்ன ஆகும் ஏதாகும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷன்ஸ் இல்லை அந்த மாதிரி ஒரு நோட்டீஸ் ரிலேட்டடாக ஒரு இஷ்யூ இருக்கனால இன்றைக்கி வந்து டாக்டர் ரெட்டி இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5% வரைக்கும் அடிச்சிருக்காங்க. 5% அடிச்சனால வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கிட்டத்தட்ட அவங்களுடைய 5 மந்த்ஸ் லோக்கு போயிட்டாங்க. 1192 ரூபாய்க்கு போயிடுச்சு ஒரு ஷேருடைய ப்ரைஸ். ஏன்னா 1250லேருந்து 1350 தான் அவங்களுடைய ரேஞ்ச் பவுண்ட் வந்துச்சு, அதுக்குள்ள தான் சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து 1200 உடச்சிட்டு 1190 ரூபாய்க்கு வந்தது. அந்த டாக்டர் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நெகட்டிவ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃபார்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ். சன்ஃபார்மா ஏன் நெகட்டிவ்னு பார்க்கும்போது சன்ஃபார்மாவுக்கு வந்து அது வந்து கொஞ்சம் ப்ரீமியமான வேல்யூவேஷன்ஸ் இருந்துச்சு. ஏன்னா எப்பவுமே வந்து டாக்டர் ரெட்டியோ இல்லை நாட்கோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்கோலாம் வந்து 8, அப்புறமா டாக்டர் ரெட்டியெல்லாம் 18, அப்புறமா ஜைடஸ், அதுக்கப்புறமா மற்றவங்க இருக்கவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 32, ஒரு 23, 24 பிஇல தான் இருப்பாங்க ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோவில். பட் சன்ஃபார்மாலாம் பார்த்தீங்கன்னா 36, 37 இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ப்ரீமியமான வேல்யூவேஷன்ஸ் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. பட் சன்ஃபார்மா வந்து அதை பூர்த்தி பண்ண முடியல. அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து அந்தளவுக்கு பெருசாக நல்லா எல்லாருக்குமே வந்து ஒரு இதாக ஒரு பாசிட்டிவான சென்டிமெண்ட் கொடுக்கல. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேல்யூவேஷன்ஸ் ஏற்ற மாதிரி வந்து இப்போ எதுவும் நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா யூஎஸ் வந்து நெக்ஸ்ட் எந்த மாதிரி டேரிஃப் போடுவாங்க ஃபார்மா செக்டர் மேலே அப்படின்ற ஒரு கன்சர்ன்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்குது. நெக்ஸ்ட் இந்த செக்டரே ஓரளவுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி எப்படி என்ன, ஏன்னா இது வந்து லார்ஜ்லி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் நம்ம நம்பியிருக்கோம். அது முக்கியமாக வந்து யூஎஸ் மார்க்கெட்டை கிட்டத்தட்ட இந்த ஃபார்மா செக்டரில் ஒரு 40-50% வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே தான் வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நாட்கோலாம் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 60% வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டை தான் நம்பியிருக்காங்க. அதனால தான் அந்த டைம்லலாம் கிட்டத்தட்ட ஒரு 780, 770 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கெல்லாம் போச்சு அந்த ஒரு ஷேரோட ப்ரைஸ். இப்போ வந்து பெருசாலாம் மூவ் ஆகல, ஒரு 820, 830 ரூபா தான் சுற்றிட்டு இருக்குது. ஸோ அதான் இந்த யூஎஸில் வந்து ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் வந்து இதில் வந்து மேஜரான ஒரு மாதிரி கன்சர்ன் இருக்கக்கூடிய ஒரு செக்டர் ஐடியும் ஃபார்மாவும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் செக்டரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டவுனில் இருக்குது. இன்னிலேருந்து அடுத்த சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் செக்டருக்கு வந்து Q2 results அடுத்தடுத்து வரப்போகுது. ஏன்னா Q2 results ஏன் வந்து எல்லாருமே இது வந்து ரொம்ப ஆன்டிசிபேட்டடாக இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா அந்த GST 2.0 அப்புறமா வரக்கூடிய அந்த ரிசல்ட்ஸ். ஏன்னா GST 2.0 அப்புறமா பார்த்தீங்கன்னா இவ்வளோ கார் வித்துச்சு அவ்வளோ கார் வித்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால வந்து சேல்ஸ் அது ரெவன்யூ அதெல்லாம் ப்ராஃபிட் எல்லாம் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகியோடைய Q2 results வரப்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 18% வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த வருஷத்துக்கும் வந்து பார்க்கும்போது அது ரைஸ் ஆயிருக்கு, 18% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. மாருதி சுசுகியோடைய அந்த Q2 results வந்து பார்க்கும்போது சேல்ஸும் அதிகமாக இருக்குது, ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்களோட ஷேர்ஸும் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸில் இருந்தது. லென்ஸ்கார்ட் IPO வந்து அவ்வளோதான், ஃப்ரைடே வந்து லான்ச் ஆகும்போது ஃப்ரைடேலேருந்து டியூஸ்டே வரைக்கும் இருக்கும். அதை நம்ம வேணுன்றவங்க நம்ம அதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ லென்ஸ்கார்டோடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஃபஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27-28% இந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் பார்க்கும்போது ஒரு 12% வரைக்கும் போயிட்டு இப்போ திரும்ப இப்போ லாஸ்ட்டாக இப்போ பார்க்கும்போது ஒரு 16% வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரீமியமில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அடுத்த சில நாட்கள் தான் நம்மளுக்கு என்னன்னு தெரியும். பட் ஆனால் போக போக வந்து பார்த்தீங்கன்னா GMP வந்து இன்க்ரீஸ் ஆகுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. எப்படி பார்த்தாலுமே ஒரு 15% 20% நம்மளுக்கு கெயின் இருக்கும் லென்ஸ்கார்டோடைய IPOவில் அப்படின்ற மாதிரி தான் எல்லா ரிப்போர்ட்ஸும் சொல்லுது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம டியூஸ்டே வரைக்கும் டைம் இருக்குது. நம்மள வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக தான் இருக்குது. நம்ம அடுத்து நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவோம். லென்ஸ்கார்ட்டை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக லாஸ்ட்லேருந்து எப்படி எப்படியெல்லாம் அவங்க பர்ஃபார்ம் பண்ணாங்க, அந்த ஐவிஆரோடைய காம்படிட்டிவ்ஸ் அந்த செக்டாருக்குள்ளே யார் யாரெல்லாம் டாட்டா அவங்களாம் இருக்காங்களே அவங்களாம் ஒரு காம்படிஷன்ஸ் எப்படி இருக்கும், நெக்ஸ்ட் ஒரு இவங்களுடைய ஃபியூச்சரிஸ்டிக் க்ரோத் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாமே வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஃபண்டமெண்டல்ஸாக நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு கிளியராக எல்லாமே புரியும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவிலே. ஸோ அந்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணிடுவோம். அந்த வீடியோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு லென்ஸ் கார்ட் வேணுமா வேணாம்ன்றது நீங்கள் அப்புறம் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு பார்க்கும்போது கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இப்போ நம்ம பேசுகிற சமயத்தில் ஒரு 15% வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎம்பி இருக்குது. நெக்ஸ்ட் வந்து டியூஸ்டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு டைம் இருக்குது. ஸோ அப்போ அந்தந்த டேஸில் நம்ம வந்து அப்டேட் கொடுக்கும்போது கரெக்டாக அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம டெய்லி அதை பற்றி சொல்லுவோம். க்ரோவோடைய ஐபிஓவும் லான்ச் ஆக போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. க்ரோவோடைய அது ப்ரைஸ் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஸோ 100 ரூபாயில் ஒரு ஷேரை நம்ம வாங்குற மாதிரி கிட்டத்தட்ட நம்மளோட லாட் சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ஷேர்ஸ் வந்து ஒரு லாட்னு கொடுத்துருக்காங்க. அதாவது 15,000 ரூபாய் நம்ம வந்து அதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி. இது எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா நவம்பர் 4ஆம் தேதி தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது லென்ஸ் கார்ட் முடியும் போது க்ரோ ஸ்டார்ட் ஆகுது. அதனால் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து லென்ஸ் கார்ட் சப்போஸ் நம்மளுக்கு கிடைக்கலனா கூட நம்ம டக்குன்னு வந்து அந்த அமௌண்ட்டை வச்சு க்ரோவில் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை லென்ஸ் கார்டு நம்மளுக்கு கிடச்சிச்சுனா கூட அதுக்கப்புறமா அது லிஸ்ட்டாக ஒரு 2 டேஸ் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம சப்போஸ் அதில் பாதி எக்ஸிட் பண்ணி அது மாதிரி சம்திங் ஏதாவது பிளான் இருந்ததா இது மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது க்ரோவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்க்கும்போது ப்ரீமியம் வந்து ஒரு 10% இருக்காங்க. பட் அப்கமிங் டேஸில் தான் அது வந்து நெக்ஸ்ட் எப்படி எப்படி கொண்டு போக போகிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதோடைய டீட்டெயிலான அனாலிசிஸ் வீடியோவும் வந்து ஃபண்டமெண்டல்ஸாக ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி அதோடைய காம்படிட்டர்ஸ் ஜீரோதா, ஏஞ்சல் ஒன் அவங்க கூட எப்படி இருக்காங்கன்றது நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சில நாட்களில் நம்ம அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதையும் வந்து அப்ளை பண்ணுறதா வேணாம்ன்றது உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அதையும் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். 3 மணி டைமில் மார்க்கெட்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 180 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல இருக்குது. யாரெல்லாம் மேஜர் மூவர்ஸாக இருந்தாங்க நம்ம பார்த்தீங்கன்னா Larsen Toubro, Maruti, ShriRam Finance, அதை முன்னே சொன்ன மாதிரி அவங்க தான். இதில் வந்து பெல்லும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாசிட்டிவ், அதாவது ஜஸ்ட் 0.6 அது மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 0.1 0.2 அந்த பர்சன்ட் தான் வந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருக்காங்க. மற்றபடி யாருமே நீங்கள் மேஜர்ஸாக மார்க்கெட் மூவர்ஸ் நம்ம சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை, எல்லாமே நெகட்டிவ் தான். எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து மிட் கேப்ஸ், இல்லை வந்து ஸ்மால் கேப்னு சொல்லிட்டு நம்ம எதை பார்த்தாலுமே வந்து நெகட்டிவ் தான் இருக்காங்க. ஸோ ஏன்னா அந்த யூஎஸ் உடைய ஃபெட் ரேட் கட் அது வந்து ஃபர்தராக வந்து தேர்டு அது வந்து ரேட் கட் இருக்காதுன்னு மாதிரி சொல்லிட்டாங்க. அது மாதிரி இருக்குது. அப்புறமா வந்து கோல்டு சில்வரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன அளவுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இது மாதிரி இருக்கனால மார்க்கெட்டில் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே எல்லாருடைய போர்ட்ஃபோலியோ ஓரளவுக்கு நெகட்டிவ்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேஜர் மூவர்ஸ்னு சொல்லிட்டு யாருமே வந்து பயங்கர பாசிட்டிவ் யாருக்கும் கொடுக்கல. ஏன்னா எல்லாருமே கொஞ்சம் நெகட்டிவ்ல இருக்கனால கொஞ்சம் எல்லாருடைய போர்ட்ஃபோலியோ நெகட்டிவ்ல இருக்கலாம்.